பால் மணக்குது, பழம் மணக்குது, பழனி மலையிலே முருகா, முருகா, முருகா. பால் மணக்குது, பழம் மணக்குது, பழனி மலையிலே. பழனி மலையை சூட்டி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். பழனி மலையை சூட்டி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனோ என்னப்பா. முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனோ. எங்கும் காணா வெண்ணு எங்கும் தேடி உன்னை காணா மனமும் ஏங்குதே முருகா, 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 முருகா. தேன் மணக்குது, தினை மணக்குது, தென் பழனியிலே. தேன் மணக்குது, தினை மணக்குது, தென் பழனியிலே. முருகா மலையை சூட்டி காவடியாட்டம் தினமும் நடக்குதா. பழனி மலையை சூட்டி காவடியாட்டம் எங்கும் நடக்குதா. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடியா, தேவர் காவடி, சந்தன காவடி, மச்ச காவடியா. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடியா, தேவர் காவடி, மச்ச காவடி, சந்தன காவடியா. வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கதிர்வேலனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, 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 அரோகரா. அதோ வராண்டி முருகன் ஆறுமுகம் தாண்டி, அவன் போனா போறாண்டி முருகன் தானா வராண்டி, அவன் போனா போறாண்டி முருகன் தானா வராண்டி. பால் மணக்குது, பழம் மணக்குது, பழனி மலையிலே. பழனி மலையை சூட்டி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அறுபடை வீடு முருகன் அனைத்து முருகனுக்கும் அரோகரா, பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.